Hello viewers, வாங்க நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது நெல்லிக்காய் சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல நெல்லிக்காவை நல்லா சீவி, கிரேட்டர்லேயே சீவி அதை ஒரு நாலஞ்சு நாள் நல்லா வெயிலில் காய வைக்கணுங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு காய வைக்கணுங்க. பாருங்கள், நல்லா காய வச்சு அதை எடுத்து இப்போ நம்ம வானலியில் வறுத்துக்கலாங்க கொஞ்சம். பாருங்கள், நான் ரெண்டு தட்டில் வச்சு காய வச்சுருந்தேங்க. ரெண்டையும் சேர்த்து இப்போ வானலியில் போட்டு லேசாக சூடு வர வரைக்கும் வறுத்தா போதுங்க. ஏற்கனவே நல்லா காய வச்சுருக்கோம், அதனால் லைட்டாக அந்த ஹீட் ஆகிற வரைக்கும் மட்டும் வறுத்தா போதும். பாருங்கள், நல்லா ஹீட் ஆகுது. இன்னும் கொஞ்சம் சூடாகும். அதுக்கப்புறம் நான் மல்லி, மிளகாய் வத்தல், துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, புளி, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா சூடாயிடுச்சுங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குங்க. போதும், ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், காய வச்ச நெல்லிக்காவை நல்லா வறுத்து அதை தட்டில் போட்டு ஆற வச்சுருக்கேங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உப்பு, புளி, மிளகாய் வத்தல், கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு நல்லா வறுக்கணுங்க. செவக்க வறுக்கணும். ரொம்ப ஸ்லோவில் சிம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்தனையும் நம்ம வச்சிருக்கிற தட்டில் கொட்டி ஆற வச்சிடணுங்க. நல்லா ஆற விடலாம். பாருங்க, நல்லா வறுத்து விட்டு பரவலாக வச்சு நல்லா ஆற வச்சலாங்க. ரெண்டுமே நல்லா வறுத்து தனித்தனியாக வச்சு ஆற வச்சிருக்கேங்க. இப்போ அதை நல்லா ஆற பிறகு அதுக்கப்புறம் அரைச்சி பொடி பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ வாங்க அரைச்சி போ பொடி பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், நான் பொடி அரைச்சிட்டு வந்துட்டேன். நெல்லிக்காய் சாத பொடி பாருங்கள். இது நல்லா ஒரு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சா போதுங்க. நெல்லிக்காய் பொடி தயாராகிடுச்சு. நெல்லிக்காய் சாதம் செஞ்சு பாருங்கள். இதில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.